அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து கேரளா style மீன் பொளிச்சது பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பெரிய சைஸ் மீன் எடுத்துக்கலாம். இப்போ அதில் வந்து கோடு போட்டுக்கலாம். மீனில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா தடவிக்கிறலாம். இந்த மாதிரி மீனில் எல்லாம் கோடு போட்டு வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்துக்கலாம், தனி மிளகாய்த்தூள். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பெப்பர், ஒரு ஸ்பூன் பெப்பர், ஒரு ஸ்பூன் சால்ட் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சால்ட் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம் புளிப்புக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மீனில் வந்து இந்த மசாலாவை நல்லா தடவி வச்சுக்கலாம். இந்த கோடு எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வச்சு இந்த மீனுக்குள்ளே வந்து மசாலாவை நல்லா தடவி வச்சுக்கலாம். தடவி நல்லா உள்ளே போகிற அளவுக்கு மசாலா இறங்குற அளவுக்கு நல்லா தடவி வச்சுட்டு இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். தோசைக்கல்லை வச்சு நார்மலாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்து பார்ப்போம். இப்போ தோசைக்கல்லை வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து நான் மேலாப்பில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட சாறு மேலே மீன் மேலே ஊற்றிருக்கேன். மீன் வந்து வெந்துட்டுருக்கு. மீனை திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மீனுக்கு தேவையான மசாலா செஞ்சுக்கிடுவோம். அந்த இலையில வச்சுக்கிறதுக்கான பேஸ்ட் வந்து இப்போ ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நல்லா சட்டியை சூடு பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் வந்து தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இது சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இதில் பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் உப்பு எல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா மசிய வேக வைக்கலாம். இந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி ஓரளவு நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் இதை மட்டும் போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். இது நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு புளித்தண்ணி மட்டும் ஊற்றிக்கிடலாம்.
ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லாவே கிண்டி விட்டுட்டு கொதிக்க வைக்கலாம். இது நல்லாவே நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நல்ல திக்கான தேங்காய் பால் வந்து ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா வற்ற வைக்கணும். வற்றினதுக்கு அப்புறம் தான் நம்ம மீனோட சேர்த்து அதை எடுத்து வை. மீனுக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து மீனில் வச்சு நம்ம இனி ரெடி பண்ணிட வேண்டியதான். இவ்வளோதான் மசாலா. இப்போ இலையை வந்து அடுப்பில் வச்சு நம்ம லைட்டாக ஹீட் பண்ணிக்கிறலாம். இப்போ வாழை இலை ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம அந்த மசாலாவை எடுத்து வச்சிடலாம். இப்போ மசாலா வச்சுருக்கோம். இது மேலே மீன் எடுத்து வச்சுக்கலாம். மீன் நல்லாவே வெந்திருக்கு. இதையும் வச்சாச்சு. இனி வந்து மேலே பாதி மசாலாவை மேலே வச்சு நம்ம கவர் பண்ணிக்கிற வேண்டியது. இப்போ வந்து இப்படி இருக்குது. இதை நம்ம இப்படி மடித்து வச்சு இதை சுற்றி கவர் பண்ணிக்கிடலாம். கவர் பண்ணிவிட்டு நாட் போட்டுக்கிறலாம். இப்போ வந்து இது இந்த மாதிரி நம்ம நாட் போட்டு வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு டைட்டாக தேவையோ முடியுதோ அந்த அளவுக்கு போட்டுக்கிருவோம். ரொம்ப போட்டு இலையை பிச்சிடக்கூடாது. இலை நல்லாவே பேக் பண்ணி வச்சாச்சு. இதை நம்ம இனி வந்து இன்னொரு பாத்திரத்தில் வச்சு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டு திரும்பி நம்ம வேக வைக்கலாம். இப்போ இதை வச்சாச்சு. அடுப்பில் வச்சு சூடு பண்ணி தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி இதை மூடி வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சு அப்பப்போ திருப்பி விட்டுக்கரலாம். இப்போ வந்து இதை திருப்பி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி திரும்பவும் இதை நல்லா வந்து நம்ம மூடி வச்சு வேக வைக்கலாம். சிம்மில் தான் வச்சுக்கிறணும். சிம்மில் வச்சே வேக வைப்போம். இப்போ வந்து ரெடியாகி வந்துருச்சு. இப்போ அதை நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ எடுத்து வச்சாச்சு. நல்லா சூப்பராக வெந்திருக்கு. ஆனால் ரொம்ப சூடாக இருக்குது. நல்லா சூப்பராக வெந்திருக்கு. ஆனால் ரொம்ப சூடாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. ரொம்ப சூடாக இருக்கிறதுனால கையில் எடுத்துக்கிறேன். நல்லா வெந்திருக்கு. பீஸ் பீஸாக வருது. டேஸ்ட் நல்லா இருக்குது.
நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.